Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம வந்து Mahanyas வந்திருக்கோம். ஸோ ஏற்கனவே நம்ம லாங் பார்டரில் இருக்கக்கூடிய காஞ்சிபுரம் பட்டு லுக் சாரீ பார்த்துருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சின்ன பார்டர் இருக்கக்கூடிய வெரைட்டி. ஸோ இந்த சாரீஸ் உங்களுக்கு 600 ரூபாய் ரேஞ்சஸில் இருக்குங்க. 615. லாங் பார்டர்னால் உங்களுக்கு 700 ரூபா பட்ஜெட்டில் வரும். இது சின்ன பார்டர் 600 ரூபா பட்ஜெட்டில் இருக்கக்கூடிய சாரீஸ். ஸோ வாங்க, ஃபங்க்ஷனுக்கு வியர் பண்ணிட்டு போகிற மாதிரி இருக்கக்கூடிய கிராண்ட் லுக்கிங் சாரீ வெறும் 600 ரூபா ரேஞ்சஸில் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கக்கூடிய வெரைட்டிஸ் இப்போ நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த சாரீ எல்லாமே உங்களுக்கு ரொம்ப வெயிட்டாகவும் இல்லைங்க, நல்லா கிளாஸியாக கிராண்டாக இருக்குது. ஸோ பாருங்கள், இப்போ சாரீ ஓப்பன் பண்ணி இது வந்து ஒரு பனாரஸ் லுக்கில் இருக்குது பாருங்கள். இது வந்து ப்ளவுஸு, இது முந்தான, கிராண்டாக இருக்குது. சாரீ உள்ள ஃபுல்லாக பாருங்கள், செம்ம கிராண்டாக இருக்கக்கூடிய அழகான ஒரு க்ரீன் பேக்ரவுண்டில் சூப்பராக கொடுத்துருக்காங்க கலெக்ஷன். ஸோ இது எல்லாமே நல்லா சாஃப்ட் சில்காக உங்களுக்கு சாஃப்டான ஒரு டச்சில் இருக்கக்கூடிய காஞ்சிபுரம் சில்க் வெரைட்டிஸ். 615 அப்படின்னும் போது ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளான ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய வெரைட்டி. நீட்டாக நம்ம அந்த சாரியை நம்ம கட்டி நம்ம வந்து சின்னதாக நெக்லஸ் போட்டோம் அப்படின்னாலும் அவ்வளோ கிராண்டாக இருக்கும். தாராளமாக நீங்கள் ஒரு ஃபங்க்ஷனுக்கு, கல்யாணமோ வளகாப்போ எந்த ஃபங்க்ஷனுக்குமோ தாராளமாக கண்டிப்பாக இந்த மாதிரி சாரீஸ் நீங்கள் கட்டிட்டு போகலாம். ஒரு டிப்பிக்கல் ட்ரெடிஷ்னல் லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு லுக் தரும் நமக்கு. அடுத்த சாரீ கலர் காம்பினேஷன் பார்க்கலாம். இது வந்து ப்ளவுஸு, இது முந்தான, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஓகே, ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். எல்லா சாரியுமே வந்து ரொம்ப அழகாக இருக்குங்க. கலர் காம்பினேஷன்ஸ் உங்களுக்கு மாறுது, அந்த ஜரி டிசைன் மாறுது உங்களுக்கு. இது வந்து ப்ளவுஸு, இது முந்தான. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் பாருங்கள். நல்லா ப்ராடாக உங்களுக்கு நல்லா பளிச்சு லுக், டபுள் சைடு பார்டர் கொடுத்துட்றாங்க. சாரீ உள்ள ஃபுல்லாமே அழகான கிராண்டான லுக்கில் உங்களுக்கு க்ரீன் பேக்ரவுண்டில் ஜரி வர மாதிரியான ஒரு சாரீ கலெக்ஷன் தான் இது. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். இது ப்ளவுஸு, முந்தான, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் பனாரஸ் லுக்கில் ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். ஓகே, ஸோ இந்த காஞ்சிபுரம் சில்க் சாரீ நம்ம வந்து சின்ன பார்டர் பார்த்தோம். இதில் பெரிய பார்டர் கலெக்ஷன்ஸும் இருக்குது, போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஸோ கண்டிப்பாக இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இன்னொரு வீடியோவில் புது ஒரு வெரைட்டிஸோட புது அப்டேட்ஸோட உங்களுக்கு நான் வந்து கலெக்ஷன்ஸோட நான் மீட் பண்ணுறேன். ஸோ நம்மளோட Mahanyas வந்து விளக்குத்தூணில் பிரம்மாண்டமான ஷோரூம், இன்னொரு ஷோரூமும் உங்களுக்கு ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதோட வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து கண்டிப்பாக நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ இங்கே வந்து எல்லா விதமான கலெக்ஷன்ஸும் இருக்குது. Poonam saree, chiffon saree, crepe saree, work saree, embroidery saree, raw silk, tussar silk, linen silk, இந்த மாதிரி பட்டு கலெக்ஷன்ஸ்னு எல்லா வெரைட்டிஸ் ஆஃப் கலெக்ஷன்ஸும் இருக்குது. ஸோ இதில் வந்து உங்களுக்கு மாடியில் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நிறையா வெரைட்டிஸ் ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் மேலேயும் இருக்குது. சுடிதார்ஸ், லெஹங்காஸ்னு எல்லா கலெக்ஷன்ஸும் இருக்குது. இன்னொரு வீடியோவில் ஒரு புது வெரைட்டிஸ் ஆஃப் சாரீஸோட நெக்ஸ்ட்டு மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.